இல்லாட்டி ஒதுங்கி போ, மாட்டுக்காரர் வாங்கிட்டு போட்டு. ஏ கூப்பிடுங்க மாட்டா, சிரிக்கிறேனே, கூப்பிடுனே, கூப்பிடு கூப்பிடு. சூப்பரு மாடு புடி மாடு, பரிசை வாங்கிக்க. நூத்தி அறுபத்தி ஏழு ஒடியா குல்லா குல்லா ஒடியா குல்லா வா. அடுத்த மாடு காயாம்பட்டி விஜயலட்சுமி மாடுப்பா. காயாம்பட்டி விஜயலட்சுமி மாடு.
தம்பி நூத்தி அறுபத்தி ஏழு பரிசு வாங்கிக்கோங்க.
இந்த மாட்டுக்கு அமிர்த அண்டா ஒன்று, போத்தீஸ் பட்டுப்புடை ஒன்று, ஜம்ஜம் புடவை ஒன்று, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, விளையாண்ட தங்க காசு ஒன்று. சூப்பர் தங்க காசு வாங்கிக்க, தங்க மாதிரி தங்க காசு. ஆகா சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி, மாடு புடி மாடு விட்டுரு மாடு தங்க காசு கொடுப்பா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். அடே அப்பா சந்தோஷம்டா, வாழ்த்துக்கள்டா. அடுத்த மாடு செல்லூர் கீழத்தோப்பு பிரவார மாடு. செல்லூர் கீழத்தோப்பு பிரவார மாடு, அண்டா ஒன்று. காட் பாக்ஸ் ஒன்று, விவி நேஷனல் சேர் ஒன்று. அமைச்சர் மூர்த்தி அனைத்து மாட்டுக்கு வேட்டி சட்டப்பா, வேட்டிப்பா. சுத்து கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
தமிழக முதல்வர் வழங்கும் சிறந்த காளைக்கான பரிசு ஒரு கார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
வீரா மாட்டை புடி, புடிக்கிறவங்களை விட்டு கூடு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு கார் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கப்படுகிறது.
உள்ள வந்து
அனைத்து காளைகளுக்கும் பின்னாடி மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்குறாரு ஒரு வேஷ்டி அனைத்து காளைகளுக்கும்.
தம்பி கூப்பிடு, மாட்டை கூப்பிடு, ஏ கூப்பிடு, மாடை வெளியே ஏத்துக்க டக்குன்னு வருது. சூப்பரா இந்த மாதிரி தங்க காசு, தங்க காசு வாங்கிக்க, பிரீத்தியாளர் தங்க காசு இந்தா தம்பி. சூப்பர். சரி சரி தலகாணி என்ன தலகாணி என்ன வாங்கிக்க. அமைச்சர் பிடி தங்க காசு. அடுத்த மாடு, அடுத்த மாடு பள்ளம்பாளையம் பெரியராசு மாடு. சூப்பர் மாடு, மாடு புடி மாடு. விட்டுரு விட்டு விட்டு விட்டுரு. அந்த தலகாணி அக்னி டிவிக்கு உங்களுக்கு கிஃப்ட். சேரு நிப்பான் சேரு. ஆதனூர் பாட்டையா மாடு. சாசல்ல இந்த மாட்டுக்கு அண்டா பாப்பி தலகாணி சென்னை வேலி பிளான்ட் மாஞ்ச gift pack, Pothys gift pack, S C C மாடு மாவு கம்பெனி கிஃப்ட் பேக்கு, நிப்பான் சேரு சொல்லியாச்சு.
பொங்கல் வாழ்த்து. மாட்டுக்காரன் பண்ண, மாட்டுக்காரன் பண்ண. ஏ தம்பி மாட்டுக்காரு, ஏ மாட்டுக்கு பரிசு வாங்கிட்டு போ, மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ. ஏ தம்பி டேய் பரிசா வாங்குடா, டேய் பரிசா வாங்கிட்டு போ. அடுத்த மாடு பேர் பேரு. அடுத்த மாடு கருப்பாகரணி மெண்டல்ஸ் நினைவாக மாடுப்பா. கருப்பாகரணி இந்த மாடு எஸ்பி கருப்பு மாடுப்பா. இந்த அண்டா வாங்கிக்க, சேர வாங்கிக்க, தலாடி வாங்கிக்க, அள்ளிக்க, போயிட்டு வா. அடுத்த மாடு களத்தூர் கருப்புசாமி மாடு களத்துல வரப்போகுது. களத்துல வரப்போற மாடு களத்தூர் கருப்புசாமி மாடு. புடிச்ச அண்டா அக்னி வழங்கும் கிஃப்ட் பேக்கு சர்ப்ரைஸ் சேரு ஒன்று. மாடு புடி மாடு பரிசு வாங்கிக்க. முடியா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்த மாடு எரம்பட்டி அழகர் மாடு. எரம்பட்டி அழகர் மாடு அடுத்த மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா பாப்பி தலகாணி விவி நேஷனல் சேரு போத்தீஸ் கிஃப்ட் பேக்கு. வருகின்ற மாடு எரம்பட்டி அழகர் மாடு. வருகின்ற மாடு அழகர் எரம்பட்டி. ஏ மாடா சொல்லு. அண்டா தலகாணி விவி நேஷனல் சேரு புடிச்சுக்கோ, பரிச வாங்கிக்கோ. மாடு புடி மாடு இல்ல, சாமி பரிச கொடு, சாமியார் பரிச கொடு. வாழ்த்துக்கள். அடுத்த மாடு பழனி நெய்க்காரப்பட்டி முத்துமாரியப்பன் கோயில் மாடு. பழனி நெய்க்காரப்பட்டி முத்து கோவில் மாடு, முத்துமாரியம்மன் கோவில் மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா தென்னங்கண்டு பாப்பி தலகாணி வாங்கிக்க. மாடு ஜெயிச்சிருச்சு. அங்க விடு
சிறந்த சிறந்த காளைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார்.
தம்பி, அண்டா வாங்குடா, டேய் இங்க பாருடா. அடுத்தபடியாக பாலமேடு சி கே சின்னகருப்பு மாடு.
சிறந்த காளை அடக்கும் வீரருக்கு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு கார்.
சி கே சின்னகருப்பு மாடு. இந்த மாட்டுக்கு தங்க காசு எஸ்கே மாட்டு தினம் வழங்கும் தங்க காசு.
ஆனா அந்த சிறந்த காளை அடக்கும் வீரர்கள் வந்து நீங்க காளைக்கு வழி தான் விடுறீங்க தம்பி. அனைத்து காளைக்கும் வணிகவரித்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு வேஷ்டி, தங்க காசு, சைக்கிள், அண்டா, பல பரிசு அறிவிச்சிருக்காரு.
எஸ்கே மாட்டு தங்க காசுப்பா. ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க காசு. ஒரு தென்னங்கண்டு விவி சேரு,
யாருனாலும் பிடிச்சு வாங்க தம்பி.
விவி நேஷனல் சேரு, விவி நேஷனல் சேரு
பூரா பரிசு காளை தான் வாங்கிட்டு போயிட்டு இருக்கு. களத்துல இருக்க காளையர்கள் அதை காளை அடக்குமாறு அந்த காளை அடக்கி அந்த பரிசு காரு பைக்கெல்லாம் நிக்கிதியா உங்களுக்காகத்தான் அதெல்லாம்.
புடிச்சு பாரு. ஆகா சூப்பரு. இந்த மாடு கருப்பு. ஏ தலை விழுவா. மெத்த மெத்த தங்க காசு மெத்த வாங்கிக்க தம்பி. தம்பி மெத்தைய வாங்கிக்க, மெத்தன்னு வாங்கிக்க. உள்ள தங்க காசு இருக்கு, உள்ள உள்ள போட்டாச்சு. மெத்த கரூர் பாப்பு வழங்க மெத்த, உள்ள தங்க காசு இருக்கு. அடுத்த மாடு சூப்பர். சிவகங்கை மாவட்டம் கருசாமி மாடு. ஓசாரிப்பட்டி மதியரசு மாடுப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு.
கொடுத்துரு. சிவகங்கை ஓசரடி மாடு வாங்கி போ. சரி வாங்கி, சரி வாங்கிக்க. டேய் வாங்கிட்டு போடா தம்பி, டேய் வாங்கிட்டு போடா. குருவித்துறை பிஎம்கே விஜயமாடு சூப்பர். இந்த அண்டா சீல்டு தலைகாணி சேரு சர்பை சேரு அனைத்துமே வாங்கிட்டு போ. அடுத்து சின்ன ராசாக்கூர் விஜயன் விஜயன் மாடு அண்டா ஐடிசி அண்டா கரூர் பாப்பி தலகாணி சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு வாங்கிட்டு பாருங்க. என்ன இங்க வேணா, எங்க வேணா, எங்க வாங்கிட்டு போ. ஏ இங்க பாருங்க. அடுத்த மாடு பாலமேடு சாத்தார் நகர் சங்கிலி மாடு. இந்த மாடு வீரா பிரஸ். இந்த மாட்டுக்கு அண்டா ஒன்று, பாப்பி வழங்கும் தலானி ஒன்று, நிப்பான் சேரு ஒன்று. புடிச்சு பாரு, சூடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி. சிறப்பான காலை, சின்ன காலை, சிறப்பான நல்ல மாடுப்பா. மாடு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. வாணே வாணே வாணே, இன்னும் சேர வாங்கிட்டு போ. சேரு சேரு வாங்கிட்டு போ. சேரு சேரு நிப்பான் சேரு. அடுத்த மாடு கோணப்பட்டி மந்தேவன் மாடு. ஆஹா சூப்பர். இந்த அண்டா வாங்கிக்க. ஏ அங்கனே, ஏ லூசா நீ மாட்டுக்காரனே எங்க வரணும்? போயிட்டே இருக்க நீ வாட்டுக்கு. அடுத்த மாடு சோழம் வந்தான் நெடுங்கோலம் ரஞ்சித் மாடு. சோழ வந்தான் நெடுங்கோலம். அது சொல்ல மாட்டான், அது சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான். ரஞ்சித் மாடுன்னு சொல்லுவான். சொல்ல முடியாம சொல்ல மாட்டான், சொல்ல முடியாது. ஜாதி பேர் சொல்ல முடியாது. அரசின் உத்தரவுப்படி நடக்கும் jallikattu பார்லிமெண்ட் சொல்லிக்கிட்டு சொல்ல முடியாது. அமைச்சர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும், எம்எல்ஏ வழங்கும் ஆயிரம் ஒன்று, அண்டா ஒன்று, சேரு ஒன்று, தலங்கான ஒன்று.
இந்த சுற்று இந்த வீரர்கள் கவனத்திற்கு இந்த சுற்று நிறைவடைவதற்கு இன்னும் பதினைந்து நிமிடங்களே உள்ளன. இந்த சுற்று நிறைவடைந்தவுடன் அடுத்த சுற்று வீரர்கள் தயாராக இருக்கும்படி கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பாருங்க, இந்த கையில வச்சுக்கோ, இந்த கையில வச்சுக்கோ.
தம்பி கொம்ப பிடி
பணம் இருக்கு. ஓ மாடு வெட்டி விட்டுருச்சு, வாங்கிட்டு போ.
காலை வெற்றி பெற்றது. இந்த கொம்ப பிடிக்கிறவங்க எல்லாம் இருக்கக்கூடாது தம்பி, கொம்பை டச் பண்ணவே கூடாது.
தாங்க
அடுத்த நிமிஷமே வெளியேற்றிடுவாங்க.
வீரா கார்த்தி என்ன பேரு, என்ன பேருண்ணே?
சிறந்த காளைக்கு தமிழக தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
வரக்கூடிய மாட்டிற்கு டோக்கன் கொடு. மாட்டு டோக்கன், மாட்டு டோக்கன்.
காளை அடக்கும் சிறந்த காளை அடக்கும் வீரருக்கு
ஏ மாட்டு டோக்கனுங்கடா. சூப்பர். போன வெள்ளையம் வெள்ளை செந்தல் மாடுப்பா.
தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
அண்டா வைக்க, அண்டா தங்க கொடு. சேர்ந்தமங்களாம்.
காளைகளுக்கு பதிவு பெற்ற காளைகள் அனைத்துக்கும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் வேஷ்டி, சைக்கிளு, தங்க காசு, பீரோ, கட்லு, மெத்த எல்லாம் இருக்கு.
ஏ டோக்கன் வேண்டாம். வரக்கூடிய மாடு பாலமேடு சூரி மாடு, கரி சூர்யா மாடுப்பா. சூப்பர். அப்படி
பூராமே காளைகள் தான் வாங்குறாங்க தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கணும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாய்ப்பு இல்லை சார். மாட்டுக்காரு மாட்டுக்காரு, ஏய் மாட்டுக்கார வாங்கிட்டு போ, மாட்டுக்கார வாங்கிட்டு போ.
மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க, மாட்டுக்கார் பரிசு வாங்கிட்டு போங்க.
அடுத்த மாடு அடுத்த மாடு பாலமேடு மகாமணி மாடு. இந்த அண்டா வாங்கிட்டு போ. அண்டா பாவி சேர் வாங்கிக்க. அடுத்த மாடு அடுத்த மாடு சென்னை சிங்கார தோட்ட பிச்சமணி மாடுப்பா. சென்னை சிங்கார பிச்சமணி மாடு. அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கு மெத்த ஒன்று, ஒரு தங்க காசு ஒன்று.
பதிவு பெற்ற காளைகள் அனைத்துக்கும் மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டி,
சென்னை சிங்கார தோட்ட மாடு புடிச்சுக்க.
சிறந்த காளைக்கு தங்க காசு, சைக்கிளு,
சூப்பர். இந்த தங்க காசு தங்க காசு வாங்கிக்க, மெத்தையா வாங்கிக்க.
சைக்கிளு,
வாழ்த்துக்கள்.
அண்டா, பீரோ.
அடுத்த மாடு டோக்கனு.
சிறந்த காளைக்கு தமிழக தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார்.
அடுத்த மாடு பாலமேடு தனக்குமார் மாடுப்பா. ஆக மாடு பிடி மாடு இல்ல, மாடு ஜெயிச்சிருச்சு.
சிறந்த காளை அடக்கும் வீரருக்கு ஒரு கார்.
இந்த வாங்கி மெத்த வாங்கிக்க, மெத்த தங்க காசு. ஏ மெத்த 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 வாங்கிக்க, மெத்த வாங்கிக்க.
காலை ரிட்டர்ன் வருது. கொஞ்சம் மாடுபிடி வீரர், களத்தில் இருக்க வீரர்கள் கவனமா இருங்க.
ஏ மெத்த கொடு, மெத்த கொடு. ஆஹா சூப்பர் சூப்பரு. விட்டா குத்து. ஆறு மாட்டுக்கு சைக்கிள் தள்ள. வீர மங்கை இந்த ஊருப்பா. நத்தா நத்தம் வத்திப்பட்டி வீர மங்கையின் காமாடு களம் வருகிறது. இந்த காளைக்கு எம்பிஎம் அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்க காசு ஒன்று, விவி நேஷனல் சேரு ஒன்று, சென்னை வேலுப்பன் கிட்டுபேக் ஒன்று, பாப்பி தலைன் ஒன்று. காக ரோஜாப்பூ குலுங்குது. வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். தங்கை வாழ்த்துக்கள். வாங்கிட்டு போ. உங்க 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 வாங்கிட்டு போனேன். உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. அடுத்த மாடு அலங்காநல்லூர் ஒத்தவீடு கணேஷ் சக்தி மாடு. அலங்காநல்லூர் கணேஷ் சக்தி மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா ஒன்று, பாப்பி தலைவாணி ஒன்று, ரோசாப்பு குலுங்குது. அம்மா எம்எல்ஏ அலங்கம் ஆயிரம் கிஃப்ட் ஒன்று. அடுத்த மாடு மேல பனங்காடி குமார் மாடு. மேல பனங்காடி குமார் மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா ஒன்று, பாப்பி.